பித்தளை. அதனால் பித்தளை வந்து நமக்கு பயன்பாட்டில் அதை ஈஸி டு மெயின்டைன். வெள்ளி பாத்திரம்னா நமக்கு விலை ஜாஸ்தி, அது பாதுகாப்பு, அந்த பயம் இதெல்லாமே இருக்குது. பித்தளை பாத்திரம்னா நீங்கள் புளியை போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு விட்டுரும். அதனால் பித்தளை வந்து எப்பொழுதுமே பூஜை சாமான்.
இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கு வந்து பித்தளைக்கும் வெண்கலத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து தெரியல.
தெரியல. ஆமாம்.
ஸோ பித்தளை எதுக்கு, வெண்கலம் எதுக்கு, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்? பொதுவாக மேம், இந்த பித்தளை பாத்திரம் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம பூஜை அறையில் என்னென்னலாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு கோவிலுக்கு நம்ம பித்தளை பொருட்களை தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் இருக்கணும், அது கொடுக்கறதால நமக்கு என்ன பலன்? பித்தளையில் அஞ்சரை பெட்டி நான் பார்த்துருக்கேன், ஆதி காலத்தில் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க, எங்கள் பாட்டி வீட்டிலலாம் கூட இருந்திருக்கு.
ஆ,
ஸோ இந்த பித்தளை அஞ்சரை பெட்டியை பற்றி மட்டும் சொல்லுங்க மேம்.
என் வீட்லேயே இருக்கே.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து பித்தளை பொருட்கள். பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய பித்தளை பொருளால என்ன விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும், என்னென்ன மாதிரியான பொருட்கள் கண்டிப்பா பூஜை அறையில இதெல்லாம் இருக்கணும், இது இருந்தா இந்த நலன்கள்லாம் கிடைக்கும்னு நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க மேம்?
பித்தளையில் வந்து எல்லாமே வச்சுக்கலாமே. பித்தளையில் வந்து தாம்பாளம் வச்சுக்கலாம். நம்ம வெத்தலை பாக்கு பழம்லாம் வைக்கிறதுக்கான தாம்பாளம் வந்து வைக்கலாம். பித்தளை விளக்கு வந்து தாராளமாக வச்சுக்கலாம். அதே மாதிரி பித்தளையில் வந்து ஒரு செம்பு நீர் சுவாமிக்கு வந்து பண்ணுறது, பித்தளையில் வந்து கற்பூர ஆரத்தி தட்டு, பித்தளையில் வந்து நம்ம சாம்பிராணி போடுறதுக்கான கரண்டி, எல்லாமே பூஜை ரூம் அப்படின்னாலே பித்தளையில் எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ பித்தளை அப்படிங்கிறதே ஒரு கிரகத்திற்கான ஒரு உலோகம் தானே. அதனால் பித்தளையை வந்து தாராளமாக நம்ம பூஜை ரூமில் வந்து பயன்படுத்தலாம். அண்ட் இது எல்லாமே நம்ம பித்தளையில் வந்து பயன்படுத்தக்கூடியது தான்.
மேம், பொதுவாகவே சில்வர் அல்லது பித்தளையை தான் நம்ம அதிகமாக பூஜை ரூமில் பயன்படுத்தணும் அப்படின்னு ஆதி காலத்துலேருந்தே சொல்லக்கூடிய வழக்கங்கள் இருக்குது. எதனால் மற்ற பொருட்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க?
பித்தளையை விட செப்பு ரொம்ப நல்லது. நம்ம வெள்ளி வந்து ஃபஸ்ட்டு வசதி இருக்கிறவங்க வெள்ளி பொருளை பயன்படுத்துவாங்க. ஸோ செகண்டு, வெள்ளி பயன்படுத்த பயமாக இருக்குது, எங்கள் வீட்டில் எல்லாம் வந்து சேஃப்டி இல்லை அப்படிங்கிறவங்க வந்து காப்பர் யூஸ் பண்ணலாம். காப்பர் வந்து செப்பு. ஸோ வெள்ளிக்கு அடுத்த மெட்டல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காப்பர் தான். காப்பருக்கு அடுத்தது தான் வந்து பித்தளை. அதனால் பித்தளை வந்து நமக்கு பயன்பாட்டில் அதை ஈஸி டு மெயின்டைன். வெள்ளி பாத்திரம்னா நமக்கு விலை ஜாஸ்தி, அது பாதுகாப்பு, அந்த பயம் இதெல்லாமே இருக்குது. பித்தளை பாத்திரம்னா நீங்கள் புளியை போட்டு தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு விட்டுரும். அதனால் பித்தளை வந்து எப்பொழுதுமே பூஜை சாமான்களுக்கு வந்து ரொம்ப ஏற்றது பித்தளை பாத்திரம்.
பொதுவாக மேம், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஆளுங்களுக்கு வந்து பித்தளைக்கும் வெண்கலத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து தெரியல.
தெரியல.
ஆமாம்,
ஸோ பித்தளை எதுக்கு, வெண்கலம் எதுக்கு, ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
வெண்கலம் வந்து சமையலுக்காக பயன்படுத்துறது. வெண்கல பாத்திரத்தில் நீங்கள் வந்து புளி விட்டு நீங்கள் சமைக்கலாம். அது உள்ள கோட்டிங் இல்லாமல் நம்ம பண்ணலாம். ஆனால் பித்தளை பாத்திரம் வந்து ஈயம் பூசணும். ஈயம் பூசினா மட்டும்தான் நீங்கள் பித்தளை பாத்திரத்தில் புளி போட்டு சமைக்க முடியும். ஆனால் பித்தளை பாத்திரத்தில் நீங்கள் சமைச்சிங்கன்னா உடனே அதை நம்ம வந்து மாற்றிடணும். அதனால் பித்தளை வந்து யூஸ்வலாக உள்ள ஈயம் பூசினா மட்டும்தான் சமையலுக்கு பயன்படுத்தலாம். வெண்கலம் வந்து அப்படி கிடையாது. வெண்கலம் வந்து பித்தளையை விட விலை ஜாஸ்தி வெண்கல பாத்திரம். ஸோ இந்த வெண்கலத்தில் வந்து நீங்கள் அடிப்பிடிக்காது. ஃபஸ்ட்டு வெயிட்டு வந்து ஜாஸ்தி. பித்தளையை விட வெண்கலம் வந்து வெயிட்டு ஜாஸ்தி, அடிப்பிடிக்காது ஃபஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது வந்து பித்தளை பாத்திரத்தை விட வெண்கல பாத்திரத்தில் சமைக்கிறது வந்து ருசியும் நல்லாயிருக்கும். அண்ட் உடல் ஆரோக்கியத்திற்கு பித்தளையை விட வெண்கலம் தான் வந்து ஆரோக்கியத்திற்கும் நல்லது. பித்தளை பாத்திரம் வந்து சமைக்கிறதுக்கு அவ்வளோவா ரொம்ப ஏற்றது இல்லை. உள்ளே நம்ம ஈயம் பூசினாலும் கூட நம்ம இப்போ நம்ம புளியெல்லாம் சமைக்கிறோம், இல்லை கத்திரிக்காயெல்லாம் நம்ம பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், புளியெல்லாம் போட்டு உடனே டக்குன்னு வேறு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடணும்.
பொதுவாக மேம் இந்த பித்தளை பாத்திரம் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம பூஜை அறையில் என்னென்னலாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு கோவிலுக்கு நம்ம பித்தளை பொருட்களை தானமாக கொடுக்குறோம் அப்படின்னா அதில் என்னென்னலாம் இருக்கணும், அது கொடுக்கறதால நமக்கு என்ன பலன்?
கோவிலுக்கு வந்து சமைக்கிறதுக்காக நீங்கள் கொடுக்கலாம் பித்தளை பாத்திரம். அது ஈயம் பூசினது நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. கோவில்களுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதம் கலக்கிறதுக்கு, சாதம் வேக வைக்கிறதுக்கு, கதம்ப சாதம் பண்ணுறதுக்கு, சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு, இப்படி எல்லாமே பித்தளை பாத்திரம் தான். அண்டா வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க. தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பாங்க. பித்தளை அண்டா வந்து உங்களுக்கு வந்து பித்தளைல வந்து தவலை, குடம், அதே மாதிரி வந்து அண்டா, இது எல்லாமே நீர் வந்து அதில் வாட்டருக்கு ஸ்டோரேஜுக்கு வந்து ரொம்ப பயன்படும். ஸோ நீர் பிடிச்சி வைக்கிறதுக்கு, தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு பித்தளை அண்டாலாம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும். நம்ம கோவில்களில் வந்து அதை நம்ம யூஸ் பண்ணலாம். எவர் சில்வர் ஏன் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னா அது சனீஸ்வரனுக்கு உண்டானது அப்படின்ட்டுன்னு நம்ம வீடுகளில் பூஜை ரூம்லேயும் சரி, இல்லை கோவில்கள்லேயுமே சரி, எவர் சில்வர் வந்து ஜென்ரலாகவே யூஸ் பண்ண மாட்டாங்க.
பொதுவாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நம்ம விளக்குகள் வாங்கி கொடுக்குற வழக்கம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி விளக்கு வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. ஏன்னா அது வந்து லக்ஷ்மிகரத்தின் அடையாளமாக இருக்குது. ஸோ விளக்கு வாங்கி கொடுக்கறதால லக்ஷ்மி தேவி நம்ம இல்லத்தை விட்டு போயிடுவாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் ஏற்றுற விளக்கை தான் கொடுக்கக்கூடாது. புதுசாக கடையில் போய் நீங்கள் வாங்கி தாராளமாக விளக்கு தானமே நம்ம சொல்கிறோமே, விளக்கு தானம் பண்ணுங்க, அது ரொம்ப விசேஷம்னு சொல்கிறோம் இல்லையா, தாராளமாக பண்ணலாம்.
இப்போ நம்ம இல்லத்தில் ஏற்றக்கூடிய அந்த விளக்குகள் வந்து உடஞ்சோ இல்லை பின்னமாயிடுத்து அப்படின்னா அதுக்கு கரெக்டான ப்ரொசீஜர் என்ன மேம் அதை மாத்துறதுக்கு?
இப்போ வெள்ளி விளக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வேறு விளக்கு நீங்கள் புதுசாக வாங்கிக்கலாம். பித்தளை விளக்கும் அதே மாதிரி தான், நீங்கள் கடையில் கொண்டு போய் போட்டுட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். வெண்கல விளக்கும் அதே மாதிரி தான். பட் ஓட்டை விளக்கு, உடஞ்ச விளக்கு, பின்னமானது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ஏற்றக்கூடாது.
மணி நம்ம பூஜைக்கு அடிக்கக்கூடிய மணியோட அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நந்தியோ இல்லை மேலே என்ன டிசைன் கொடுத்துருக்காங்களோ ஒரு சில இல்லங்களில் அது உடைந்து அதை பயன்படுத்தக்கூடியதை நான் பார்த்துருக்கேன் மேம். அந்த மாதிரி பயன்படுத்தலாமா? அதற்கு மாற்று இருக்கா?
கண்டிப்பாக கூடாது, கண்டிப்பாக கூடாது. இப்போ ஐயரெல்லாம் வந்து பார்த்தீங்க, இல்லை சிவனை வழிபாடு செய்கிறவங்க நந்தி இருக்கும் மணிக்கு மேலே. வைணவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம் இருக்கும். அண்ட் ஒரு சில இனத்தவர்கள் வந்து மணி வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ எங்கள் வீட்டிலலாம் வந்து மணி பயன்பாட்டில் கிடையாது. நாங்கள் மணி வந்து அடிக்க மாட்டோம், மணி யூஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ மணி வந்து நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அது இந்த மாதிரி உடஞ்சதோ இல்லை நாக்கு இல்லாமல் ஒரு அந்த மணியில் வந்து கண்டிப்பாக நாக்கு இருக்கணும். நாக்கு இல்லாமல் சும்மா ஒரு டிசைனுக்காக சன்னதியில் வச்சுருக்கேன்னு சொல்கிறதுமே தப்பு தான்.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப பித்தளை பொருட்களை வைத்து ரொம்ப அழகாக சொன்னீங்க மேம். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி மேம். பித்தளையில் அஞ்சரை பெட்டி நான் பார்த்துருக்கேன். ஆதி காலத்தில் நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் பாட்டி வீட்டிலலாம் கூட இருந்திருக்கு. ஸோ இந்த பித்தளை அஞ்சரை பெட்டியை பற்றி மட்டும் சொல்லுங்க மேம்.
என் வீட்லேயே இருக்கே.
நம்ம ஒரு பதிவில் போட்டிருந்தோம் மேம் உங்களோட அஞ்சரை பெட்டி.
நான் ஆமாம், நான் நிறையா, நான் வெண்கலம் தான் முக்கால்வாசி யூஸ் பண்ணுவேன் சமையலுக்கு. ஸோ என்கிட்டயே வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சனை பெட்டி வந்து நான் வச்சுருக்கேன். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிளாஸ்டிக்கோ இல்லை வந்து எவர் சில்வரோ நம்ம யூஸ் பண்ணோன்னா நாள்பட்டு இருக்கக்கூடிய ஒன்றில் வந்து அதனுடைய அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் அதில் இறங்கும். இப்போது நமக்கு வந்து பித்தளையில் வந்து நீங்கள் அஞ்சனை பெட்டி வச்சுருக்கீங்க, அதுவும் உள்ளே வந்து அது முலாம் பூசி இருக்குது, ஈயம் பூசின அந்த இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்ஸின்ஸ் இருக்காது. அது ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ கடுகு, மிளகு, வெந்தயம், சீரகம், மிளகாய் இது எல்லாமே வந்து இந்த பித்தளையில் இருக்கக்கூடிய அஞ்சனை பெட்டி வந்து ரொம்ப நல்லது. ரெண்டாவது நான் சொன்னேன் இல்லையா, கிரகங்களுக்கு உண்டானது அப்படின்ட்டுன்னு. ஸோ பிளாஸ்டிக்காக இருக்கட்டும் இல்லை வந்து எவர் சில்வராக இருக்கட்டும், அந்த கிரகங்களுக்கான இது வந்து நமக்கு கிச்சனுக்கு நல்லது இல்லை. ஸோ பித்தளையை பயன்படுத்தும் பொழுது நமக்கு நவகிரக சாந்தியும் உண்டு.
ரொம்ப சிறப்பு மேம். பித்தளை பொருட்களை பற்றி தான் நான் கேட்க ஆரம்பித்தேன். வெண்கலமும் கேட்டு எவர் சில்வர் ஏன் பயன்படுத்தக்கூடாது பூஜை அறையில், அது வரைக்கும் ரொம்ப ஒரு தெளிவான பதிவாக சொன்னீங்க மேம். நன்றி.
தேங்க்யூம்மா.